வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சில் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏற்பட்ட சட்ட மாற்றத்தில் மிக முக்கியமான ஒரு சட்டம் ஒன்றும் அனைத்து குடியிருப்பாளர்களும் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் வீடு வாங்க போகிறார்கள், எதிர்காலத்தில் வீடு விற்க போகிறார்கள், எதிர்காலத்தில் வாடகைக்கு இருக்க போகிறார்கள், எதிர்காலத்தில் உங்களோட வீடை வாடகைக்கு கொடுக்க போகிறார்கள், தற்சமயம் குடியிருக்கிற மக்கள் உங்களோட வீட்டினுடைய நிலைகள் எந்த லெவலில் இருக்குது, இந்த பிரெஞ்சு அரசாங்கத்தின் புது சட்டத்தின்படி உங்களோட குடியிருப்புகள், உங்களோட வீடுகள், மனைகள், அப்பார்த்தமோக்கள், தொடர்மாடிகள், பவியோம் வீடுகள் எல்லாம் அந்த தரத்தில் இருக்காண்டு நீங்கள் தெரிஞ்சு கொள்வதற்கும் இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை முடியும் வரையும் பாருங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்கிறது. இது மாதிரியான வீடுகளை திருத்த வேலை செய்வதற்காக அரசாங்கம் வந்து பிரெஞ்சு அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூவாயிரம் யூரோ வரை மக்களுக்கு மானியம் கொடுக்குது. அப்போ அது சம்பந்தமாக ஒரு தெளிவான வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு இனி நான் தரப்போறேன், இனி நான் வெளியிட போறேன். அது என்ன செய்ய வேணும், அது யாருக்கு தகுதியானார்கள், அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் இப்போ இந்த வீடியோ மாதிரி தெளிவான விளக்கத்தோட நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு செய்து நான் வெளியிடுவேன். மூன்று நாளைக்கு முதல் நான் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டேன். நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் முதலாம் தேதி தை மாதம் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டேன். நான் இந்த பிரான்சில் ஏற்பட்ட மாற்றங்கள், நடைமுறைகளை பற்றி வீடியோ ஒன்று வெளியிட்டேன். அது நிறைய பேர் கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அதை பார்த்துருக்கிறீங்க, ஆயிரம் பேருக்கு மேலே லைக் பண்ணியிருக்கிறீங்க. உண்மையிலேயே அது எனக்கு ஒரு சரியான ஒரு ஊக்கத்தையும் ஒரு மோட்டிவேஷனையும் தருது. அதாவது இன்னும் இன்னும் மேலும் மேலும் மிக முக்கியமான வீடியோக்களை உங்களுக்கு செய்வதற்காக. அந்த வகையில் அப்போ இந்த வீடியோ பதிவில் போன வீடியோவில் நான் சொல்லாத ஒரு சட்ட மாற்றத்தை பற்றி இந்த வீடியோவில் மிக தெளிவாக நான் சொல்ல போகிறேன். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கானவர்கள் லைக் பண்ணுறீங்க. ஆனால் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த Kisho TV என்ற என்னுடைய இந்த யூடியூப் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் மிக மிக முக்கியமான உங்களுக்கு கட்டாயம் தேவையான வீடியோக்கள் இனி நிச்சயமாக தொடர்ந்து வரும். அப்போ உங்களுக்கு எந்த ஒரு வீடியோவை நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி விடுங்க, பிடிக்காட்டி ஒரு பிரச்சனையும் இல்லை. அத்துடன் உங்களோட கருத்துக்களையும் நான் வரவேற்கிறேன். நிறைய பேர் ஒரு ஒரு வீடியோக்கு நிறைய உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க. நிச்சயமாக நான் எல்லா கமெண்ட்ஸையும் படிப்பேன், முடிஞ்ச வரைக்கும் பதில் போடுவேன். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் நான் என்னுடைய வீடியோக்கள் சம்பந்தமாக எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் உங்களுடைய கருத்துக்கள்லாம் என்ன மேலும் மேலும் உங்களுக்கு மிக முக்கியமான வீடியோக்களை தருவதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். இன்னொரு விடயத்தை நான் சொல்லணும். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த வருஷத்தின் முதல் பகுதியில் ஆங்கில வகுப்புகள் எல்லாம் ஆரம்பிக்கிறது. ஆறு வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமான ஆங்கில வகுப்புகள் நடைபெறுகிறது. இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படுகிற ஆங்கில பரீட்சைக்கு தயார்படுத்தி அனைவரையும், அதாவது படிக்கிற அனைத்து மாணவர்களையும் அந்த பரீட்சைகளில் பங்கு பெறச் செய்து அந்த பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படுகிற சான்றிதழ் வந்து பெற்றுக் கொடுக்கப்படும். அதில் மிக முக்கியமாக நான் இதில் ஒன்றை சொல்ல வேண்டும் என்னென்றால், அண்மையில் நான் வெளியிட்ட வீடியோவில் இந்த இங்கிலீஷ் கிளாஸை பற்றி சொல்லியிருந்தேன். நிறைய மக்கள் அதில் பெரும்பான்மையாக சுவிஸில் இருந்து நிறைய மக்கள் என்ன தொடர்பு கொண்ட நீங்கள் கணக்கு பேர் எல்லாம் பதிஞ்சிட்டீங்கள். இந்த வாரத்தில் வகுப்புகள் துவங்குது. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது ஏனோ தெரியல, குறிப்பிட்டு சுவிஸில் இருந்து தான் நிறைய பேர் என்ன தொடர்பு கொண்டீங்கள். மேலும் என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனைய நாட்டில் உள்ள மக்களும் ஆன்லைன் ஊடாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆங்கில வகுப்பு சிறந்த முறையில் கற்பிக்கப்படுகிறது. விருப்பமானாக்கள் இதில் ஃபோன் நம்பர் இருக்குது, என்னுடைய மெயில் அட்ரஸ் இருக்குது, என்னை தொடர்பு கொள்ள முடியும். இப்போ என்னுடைய இங்கிலீஷ் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் போகிற மாணவர்களுக்கு மட்டுமில்லை, யூனிவர்சிட்டிக்காரருக்கு மட்டுமில்லை, பெரிய ஆட்களுக்கும் எல்லோருக்கும், அதாவது பிஸ்னஸ் இங்கிலீஷ் என்று சொல்லி தொழில் சார்ந்த இங்கிலீஷ் வகுப்புகளும் நடைபெறுகிறது. அப்போ நீங்கள் பெரிய ஆட்களும் உங்களுடைய தொழில் ரீதியான ஆங்கிலத்தை நீங்கள் கற்று முன்னேற வேண்டும் என்றாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள முடியும். அதோட இன்னும் ஒரு விடயம், என்னுடைய பிரெஞ்சு பாட வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட இலவசமான பிரெஞ்சு பாட வீடியோக்கள் இருக்கிறது கிஷோ பிரெஞ்சு என்ற என்னுடைய யூடியூப் சேனலில். அந்த சேனலின் லிங்க் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ கீழே நான் தந்திருக்கிறேன். அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்க. அனைவருக்குமான பிரெஞ்சு பாடங்கள் நடைபெறுகிறது சூம் ஊடாக. நீங்கள் பிரெஞ்சு பாடங்கள், பிரெஞ்சு குடியுரிமைக்கு தயார்படுத்தல் வகுப்புகள் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள முடியும். முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய ஃபோன் நம்பர் இதில் உங்களுக்கு இருக்குது, மெயில் அட்ரஸும் இருக்குது. அனைவருக்குமான பிரெஞ்சு வகுப்புகள், விசேஷமாக குடியுரிமை தயார்படுத்தலுக்கு உரிய வகுப்புகள் அண்மையில் ஆரம்பிச்சிருக்கிறது. சரி, நாங்கள் இனி வீடியோக்குள்ளே போவோம். அப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா, பிரான்ஸில் வந்து வீடுகள் வந்து இப்போ ஒரு குறிக்கப்பட்ட காலமாக வகைப்படுத்தப்பட்டு கிடக்கு. எப்படி என்று சொன்னால் ஆ, பே, சே, தே, எ, எஃப், ஜே என்று ஏழு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் அதில் இந்த படத்தில் பார்க்குற மாதிரி, அதாவது வந்து அப்போ நான் சொன்ன மாதிரி ஏழு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மாதம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் முதலாம் தேதியில இருந்து இதில் வந்து ஜே, அதாவது கடைசியாக, அதாவது இப்போ நான் பிரெஞ்சில் சொல்கிறேன் ஜே என்று, இங்கிலீஷில் சொல்ல போனால் ஜி, இந்த ஜி என்று வகைப்படுத்தப்பட்ட வீடுகளை வந்து நீங்கள் விற்க முடியாது. அதை விட நீங்கள் வாடகைக்கும் கொடுக்க முடியாது. அப்படி நீங்கள் வாடகைக்கு கொடுக்க வேணும் இல்லை விற்க வேணும் என்றால் அதை நீங்கள் திரவோ திருத்த வேலைகள் செய்ய வேணும். அப்போ இது சம்பந்தமாக தான் ஒருக்கா இது என்ன எது எப்படி என்று தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த வகைப்படுத்தப்பட்ட வீடுகள் வந்து என்ன மாதிரி, இது என்னத்தை வச்சு கணக்கிடப்படுது என்றால், அதாவது இந்த எனர்ஜி, அதாவது இந்த மின்சாரத்தை வந்து கொள்வன, அதாவது மின்சாரத்தை கொள்திறன் எவ்வளவு அந்த வீடு, அதாவது பழைய வீடுகள் என்றால் மின்சாரத்தை வந்து அதிகமாக அது என்ன செய்யும், மின்சாரத்தை வந்து பாவனைக்கு உட்படுத்தும் அந்த வீடு. உண்மையிலேயே இந்த டே பே என்று சொல்லப்படுற இந்த டெனோஸ்டிக் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏனென்றால் இது கொஞ்ச காலமாகவே இருக்குது. முந்தி இந்த சட்டம் வந்து கடமையாக்கப்படலை, இப்போ வந்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யுங்க. அப்போ இந்த தேப்பே என்னென்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த மின்சார பாவனையை குறைக்கிறதுக்கும் வெளியில இருந்து, அதாவது குளிர் வந்து அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடிய சூழல்ல பழைய வீடுகள் இருந்தது என்றால், அல்ல கொஞ்சம் காலம் போன வீடுகள் இருந்ததே ஆனால் அப்போ குளிர் வந்து இலகுவா வீட்டுக்குள்ள வரும். அதால வந்து அதிகமான இப்போ ஹீட்டர் போட வேண்டி வரும். அப்போ இதால வந்து என்ன செய்யப்படுது என்றால் அதிகமான மின்சாரத்தை அந்த வீடு வந்து உள்வாங்கிக் கொள்ளும். அப்போ அதால வந்து அந்த வீடுகள் என்ன செய்யுதுன்னா அதிகமான மின்சார பாவனை வரும் பொழுது அது நாட்டுக்கும் கூடாதானே. இப்போ நீங்கள் பில் கட்டினாலும் உண்மையிலேயே அதிக மின்சார பாவனை கூடாது. அப்போ அப்படியான வீடுகளை தான் இந்த தேப்பே வந்து என்ன செய்ய போறாங்கன்னா வகைப்படுத்த போறாங்க.
வகைப்படுத்தி அதிகமாக அதை வந்துலாம் செக் பண்ணுவாங்க. அந்த தேப்பே வந்து எப்படி எல்லாம் எடுக்கிறது என்ன மாதிரின்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. அப்போ நீங்கள் அதெல்லாம் எடுத்துட்டீங்களே ஆனால் உங்களோட வீடு வந்து எந்த தரத்தில், அதாவது எந்த லெவல், ஏழுலையும் ஆலையா பேயிலையா சேயிலையா தேயிலையா ஈயா எஃப்ஆ ஜேயா எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி கொள்ளலாம். அப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களே ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது திரவம் திருத்த வேலையில் இருந்தால் நீங்கள் செய்ய வேணும். ஏனென்றால் அந்த தேப்பே வந்து எடுக்கிற அந்த டேனோஸ்டிக் எடுக்க வாரவர் வந்து சொல்லுவார், இந்த மின்சார பாவனை நீங்கள் குறைக்க வேண்டும் என்றால் இப்போ உங்களோட வந்து ஜேயிலேருந்து உங்களோட வீடு ஜியில் இருந்தது என்றால் அதை நீங்கள் பேக்கோ பிக்கோ சிக்கோ கொண்டு வரணும் என்றால் இந்தந்த வேலைகள் திரவோ இந்தந்த திருத்த வேலைகளை இப்போ திரவோண்டா திருத்த வேலைகளை நீங்கள் செய்தீங்களே என்றால் தான் உங்களுடைய இந்த டெனோஸ்டிக் தேப்பே வந்து இந்த லெவலுக்கு வரும், பேயோ சேயோ தேய்க்குள்ள வரும் என்று சொல்லி சொல்லுவார். அப்போ நீங்கள் அந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்ய வேணும். செய்து போட்டு தான் இந்த வருஷத்துல இருந்து நீங்கள் என்ன செய்யணும்டா வாடகைக்கு கொடுக்குறதோ அல்லது விற்கிறேன்டா நீங்கள் கட்டாயம் இது இந்த தேப்பே வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் பவியும், அதாவது தனி வீடு உள்ளாக்கள் வந்து அதுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அப்பார்த்தமோ அதாவது தொடர்மாடு வழி ஃபிளாட்ஸில் வாழ்றாக்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பொதுவான டேனோஸ்டிக் தேப்பே கொண்டு சொல்லி ஒன்று இருக்கும். ஏனென்றால் வெளிப்புற சுவர்களுக்கு அந்த ஒரு அப்பார்த்தமோக்காரர் பொறுப்பு. அந்த ஒரு அப்பார்த்தமோ நீங்கள் உங்களுக்கு பார்க்கறதுக்கு என்ன மாதிரினா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஏதாவது திருத்த வேலை வேஎம்சி என்று சொல்ற அந்த மனங்களை இழுத்து இருக்கிற அந்த இதுகளை நீங்கள் மாற்ற வேணும், ஜன்னல்களை மாற்ற வேண்டும். அதாவது இந்த உங்களுக்கு உள்ளுக்குள்ள உங்களோட அப்பார்த்தமோ தொடர்மாடிக்குள்ள எதால எல்லாம் உங்களுக்கு கரண்டுகள் நீங்கள் அதிகமாக போகுதுன்னு நினைச்சிங்களே ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேணும், அதை கண்டிப்பாக நீங்கள் மாற்ற வேணும். மாற்றினா தான் இந்த ஜேயில இருந்து ஜியில இருந்து உங்களுக்கு மற்ற மற்ற நிவோக்களுக்கு மற்ற மற்ற லெவலுக்கு வரும். அப்போ நீங்கள் அப்பார்த்தமோல உள்ளாக்கள் வந்து வெளியில நீங்கள் மாற்றம் செய்ய முடியாது. அது வந்து ஒரு பொதுவான ஒரு தேப்பை கொண்டு வேறு ஒரு டேனஸ்டிக் கொண்டு வரும். நீங்கள் உள்ளுக்கு நீங்கள் செக் பண்ணி அப்போ நீங்கள் உள்ளுக்கு வந்து ஒரு தேப்பை கொண்டு ஒரு டேனஸ்டிக் கொண்டு எடுத்தால் தான் அப்போ அவங்க வந்து பார்த்துட்டு என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ள எதால எல்லாம் அதிகம் கரண்ட் பாவனை மின்சார பாவனை போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு குறித்து தருவாங்க. அப்போ அதுகளை நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், மாற்றினா தான் ஒரு புதுசாக ஒரு டேனஸ்டிக் வந்து உங்களுக்கு அந்த நிவோக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த ஆவா பேயா செய்யான்னு சொல்லி மார்க் பண்ணி தருவாங்க. அப்போ இதில் அதிகம் நீங்கள் பவியோன் வீடு உள்ளாக்கள் இது நீங்கள் தான் கண்டிப்பாக செய்ய வேணும். அது வடிவாக தெரிஞ்சு கொள்ளுங்க. விற்கிறேன்டாலோ வாடகைக்கு கொடுக்குறேன்டாலோ சரி, இப்போ நீங்கள் விற்காட்டி வாடகை கொடுக்காட்டி நீங்கள் தான் வாழ்றீங்கள் என்றாலும் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு டேனோஸ்டிக் கொண்டு நீங்கள் எடுங்கோ. எடுத்தீங்களே ஆனால் உங்களோட வீடு என்ன தரத்தில் இருக்குதுன்னு தெரியும். எங்கே இப்போ ஆவா பையன் எக்கச்சக்கமானாக்கள் இந்த பவியோன் வீடெல்லாம் பழைய வீடுகள். அப்போ சில நேரம் ஜே ஜிஎன் தாண்டி கூட போயிருக்கலாம். இப்போ ஜி எல்லாம் தாண்டி போயிட்டு என்றால் அது எங்கே வருதுன்னா மனிதன் வாழவே முடியாது. ஜி வந்தாலே அதுக்குள்ள மனிதன் வாழலான்னு சொல்லியிருக்காங்க ஜே வந்து. அப்போ கண்டிப்பாக நீங்கள் எடுங்கோ. எடுத்து பார்த்தீங்களே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கொஞ்சம் திரவோக்குள்ளே செய்து விட்டீங்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு அடுத்தடுத்த இதுக்குள் வந்துட்டு என்றால் உங்களுக்கு இந்த கரண்ட் பில்லுகள் இப்படியானதெல்லாம் நிச்சயமாக குறையும். அதோட இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களோட வீடு வந்து இப்போத்தைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த நிவோ எந்த லெவலில் உங்களோட வீடு இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப பழசா, நடுத்தரமா, அல்லது மனிதன் வாழ முடியாத தரத்துக்கு போயிட்டுதான்னு சொல்லி என்ன செய்யலாம், நீங்களும் உங்களோட வீடுகளை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்த விடயம் பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஓகே இப்படிலாம் சொல்கிறீங்களே, இதை நாங்கள் எப்படி செய்கிறது, யார் மூலமாக செய்கிறது, எங்கே போய் பிடிக்கிறதுட்டு. இதுகளை செய்கிற ஆட்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல், ஒரு தொழில் ரீதியான ஆட்கள், டியனோஸ்டிக்கர் என்று சொல்கிறது. இவையில எப்படி தொடர்பு கொள்றது இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், வடிவாக பாருங்க. விலை வந்து அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்டது. வந்து இந்த டியனோஸ்டிக்கை செய்து தாரதுக்கு கூட வீட்டை வந்து பரிசோதித்து எல்லாம் அவையில் செய்து தாரதுக்கு அதாவது அதிக மேக்சிமம் அதிகபட்சம் இருநூற்றம்பது யூரோக்குள்ளே தான் வரும். அப்போ இருநூற்றம்பது யூரோக்கு மேலே என்றால் நீங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் கூட கொடுக்க தேவையில்லை. காரணம் என்னென்றால் அதிகபட்ச விலையே அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட விலையே இருநூற்றம்பது யூரோ தான் மேக்சிமம் அதிகபட்சம். அப்போ இதுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு டயக்னோஸ்டிக்கரை பிடிச்சி நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொல்கிறேன் அவையில் எப்படி தொடர்பு கொள்றதுண்டு. இந்த டயக்னோஸ்டிக்கரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க வந்து உங்களோட வீட்டை வந்து வர்றதுக்கு விசிட் பண்ணுறதுக்கு முதல்ல மிக முக்கியமான வீடு சார்ந்த டாக்குமெண்ட் எல்லாம் கேட்பாங்க. நீங்கள் முதலே கொடுத்துட்டீங்கன்னா தான் சிறந்த முறையில் வந்து அவர்கள் ஒரு முழுமையான தயார்படுத்தலோட வருவார்கள். உங்களோட வீட்டையும் வந்து ஒழுங்காக செய்யக்கூடியதாக இருக்கும். வந்த உடனே எல்லாம் கொடுக்கக்கூடாது, முதலே எல்லாமே நீங்கள் கொடுக்க வேணும். அவங்க கேட்பாங்க, எல்லாம் மெயிலில் கொடுத்துட்டீங்கன்றாலே நான் சொன்ன மாதிரி நூறு வீத தயார்படுத்தலோட வருவார்கள். சரியான டயக்னோஸ்டிக்கை பெறக்கூடிய இருக்கும். அப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தயார்படுத்தி கொடுக்க வேணும் என்று இப்போ இதில் ஒரு படம் போட்டிருக்கேன். இந்த படத்தில் வந்து பாருங்க, லெத்தர் கிரா, அதாவது கிராண்டை போல்டு பண்ணியிருக்கு, பெரிய அதாவது கருப்பு எழுத்தில் உள்ளதுகள் எல்லாம் மிக மிக முக்கியம். அப்போ இந்த படத்தில் உள்ள மாதிரி இது எல்லாத்தையும் தயார்படுத்துங்க. அடுத்தது மற்றது ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு டயக்னோஸ்டிக்கர், அதாவது இதை செய்கிற ஆளை வந்து நாங்கள் தேடுறது, எங்கே போகிறது, எந்த பீரோவுக்கு போகிறது என்ற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். இதில் நான் ஒரு லிங்க் ஒன்று தாரேன், இப்போ நீங்கள் இந்த வீடியோலையும் பார்க்கலாம், அல்லது நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து தாரேன் கீழுக்கு, நீங்கள் அதில் கிளிக் பண்ணீங்கன்றாலே அது வந்து இன்னும் ஒரு வெப்சைட்டுக்கு போகும். அதில் நீங்கள் எந்த வில் எந்த நகரத்தில் வசிக்கிறீர்கள் என்று சொல்லி உங்களோட கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும், கோட் போஸ்ட் எல்லாம் எல்லாம் கொடுத்தீங்கன்றால் ஒரு இருபது கிலோமீட்டர் இல்லை முப்பது கிலோமீட்டருக்குள்ள உள்ள டயக்னோஸ்டிக்கர் எல்லாரையுமே உங்களுக்கு காட்டும். அப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி யார் கிட்ட இருக்கிறாங்களோ அவங்களோட தொடர்பு கொண்டீங்கள் என்றால் விஷயம் முடிஞ்சிடும், இலகுவாக முடிஞ்சிடும். யார்கிட்டையும் எங்கேயும் நீங்கள் போக வேண்டிய தேவையே இருக்காது. ஒரு தரம் இந்த தேப்பே இது செய்தால் வந்து தீசோ வலாபல், அதாவது பத்து வருஷம் இது வந்து செல்லுபடியாகும். ஆனால் விதிவிலக்காக இப்போ சில ஆண்டுகளில் செய்தது செல்லுபடியாகாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எந்தெந்த ஆண்டுகள்னு இருக்க பார்ப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொமியோ ஜோபியே தூமில் த்ரைஸ், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தை மாதம் முதலாம் தேதியில் செய்ததும், அதோட அங்குழு அதாவது முப்பத்தோராம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த காலப்பகுதிக்குள்ளே செய்த இந்த டயக்னோஸ்டிக் இந்த தேப்பே எல்லாம் வந்து வலாபுல் ஜுஸ்கோ த்ரோந்தியா தெசோம்பர் துமில் வந்து இது எப்போ வரைக்கும் செல்லுபடியாகும் என்றால் முப்பத்தோராம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டோட இது முடிஞ்சுது, செல்லுபடி ஆகாது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் திரும்ப செய்ய வேணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமியர் ஜோவி, அதாவது தை மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து முப்பது ஜூன் முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை இந்த காலப்பகுதிகளில் செய்த இந்த தேப்பைகள் வந்து முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் செல்லுபடியாகும். அதுக்கு பிறகு செல்லுபடியாகாது. அப்போ இந்த காலப்பகுதிக்கு நீங்கள் செய்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் இதை திரும்ப செய்ய வேண்டும். இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ளணும். இப்போ சட்டம் மாறி இப்போ எல்லாம் கட்டாயமாக இது வீடுகளுக்கு எல்லாம் செய்யணுமென்று இப்போ ஒரு சூழல் வந்த உடனே நிறைய இந்த போய் இந்த களவா செய்கிறவங்க, ஃப்ராடு பண்ணுறவங்க எல்லாம் டயக்னோஸ்டிக் நாங்கள் செய்தெல்லாம் அப்படி இப்படி என்று உங்கள்கிட்ட காசுகள் வாங்குவாங்க, பொய்யான இதெல்லாம் செய்து ஏதோ வந்து பார்த்து பொய்யான டாக்குமெண்ட்லாம் தந்துருவாங்க. அதில் உள்ள நம்பர்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேணும். அதை விட இப்போ நான் இந்த லிங்க் தந்திருக்கேன், இந்த இணையதளத்தில் லிங்க் வந்து கீழே தந்திருக்கிறேன், இதில் வீடியோவிலும் போடுறேன். இதுக்குள்ளால போங்க. ஏனென்றால் இது வந்து அரசாங்கத்தின் உடைய இணையதளம். அப்போ இதுக்குள்ளால போய் தேடுனீங்களே ஆனால் ப்ரொஃபஷனலாக பதிவு செய்யப்பட்ட டியோனோஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்போ நீங்கள் வெளியாக்கள் மூலமாக போகாமல் இப்போ நான் தந்த இந்த லிங்க் மூலமாக போனீங்களே ஆனால் மிக மிக நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். ஏனென்றால் இது வந்து அரசாங்கத்தினுடையது. அப்போ உங்களோட வீட்டுக்கு ஒரு டயக்னோஸ்டிக்கர் வந்து இந்த டயக்னோஸ்டிக் வந்து உங்களுக்கு தரும் பொழுது அப்போ நீங்கள் சொல்லணும் கண்டிப்பாக எப்படின்னாலும் பிள்ளைகள் பிடிப்பாங்க வீட்டில், இது மாற்றுங்கோ அது மாற்றுங்கோ, இது வந்து கரண்ட்டை கூட சாப்பிடுது என்றெல்லாம் சொல்லி அவர்கள் ஒரு லிஸ்ட் ஒன்று தந்து என்னென்ன திரவோ என்னென்ன திருத்த வேலை செய்யணும்னு சொல்லுவார்கள். அப்போ நீங்கள் அதை தெளிவாக வாங்கினா தான் அவர்களில் கையில் பேப்பராயும் வாங்குங்கோ, மெயிலையோ அல்லது எதுலேயும் போடுவாங்க, அதையும் வாங்கும். அப்போ நீங்கள் திரவோ திருத்த வேலை வந்து ஒரு ஒன்றரை பிரைஸ் ஒரு கம்பெனியை கொண்டு செய்ய போறீங்க என்றால் அவங்கள அந்த என்ன திருத்த வேலை செய்யணுமென்று கேட்கும் பொழுது இந்த டயக்னோஸ்டிக்கை நீங்கள் அவைக்கு அப்படியே அனுப்பி விட்டீங்கன்னா சரி, அந்த கம்பெனி உங்களுக்கு அதுக்குரிய துவி, அதாவது இந்த ஒரு பட்ஜெட்டை போடுவாங்க, இவ்வளோ சேர்த்து உங்களுக்கு இவ்வளோ காசு வரும் என்று சொல்லி போடுவாங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் பேப்பரில் பப்பியாக வாங்கணும், இலத்திரனியல் ரீதியாகவும் நீங்கள் வாங்கணும், உங்களுக்கு அனுப்புறதுக்கு இலகுவாக இருக்கும். அதை விட இன்னும் ஒரு விடயம், இந்த திரவோக்கள் அதாவது இந்த வேலையில் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி மூவாயிரத்துக்கு கிட்ட மானியம் வந்து அரசாங்கத்தால் வழங்கப்படும். அப்போ அது சம்பந்தமான முழுமையான ஒரு வீடியோ உண்டு உங்களுக்கு இனி அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் சொல்லுவேன். அதுக்கு தகுதியான ஆட்கள் அரசாங்கத்திட்ட உதவி பெற்று உங்களோட வீடுகளை நீங்கள் என்ன செய்யலாம், திருத்தலாம், அதை என்ன செய்யணும், எப்படி போகணும், தெளிவான ஒரு வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு வெளியிடுவேன். அதுவரை கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோஷ்மோ, அதாவது இந்த தங்குமிடங்கள் வீடுகள் வந்து கிளாஸ் என்ற வகைப்படுத்தப்பட்டுள்ளது. Les logements classés G à compter du deux mille vingt-cinq என்றால் இந்த ஜே அதாவது ஜி என்ற தரத்தில் உள்ள வீடுகள் வந்து இந்த மாதம் அதாவது தை மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் இருந்து அதை வாடகைக்கு கொடுக்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அதாவது திரவோ செஞ்சு திருத்தி அந்த ஜேயிலிருந்து அடுத்த நிவோக்குள்ள வந்தால் தான் நீங்கள் அந்த வீட்டை என்ன செய்யலாம், வாடகைக்கு கொடுக்கலாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா les logements classés F à compter du deux mille vingt-huit, F என்ற தரத்தில் உள்ள வீடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு அதை விற்கவும் முடியாது, வாடகை கொடுக்க முடியாது, திருத்த வேலை செய்து அடுத்த லெவலுக்கு கொண்டு வராமல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லே லோஷ்மோ கிளாஸே இ, அதாவது A B C D E அஞ்சாவது, அது வந்து அந்த நிவோல உள்ளது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு விற்கவும் முடியாது, வாடகைக்கு கொடுக்கவும் முடியாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இது செய்யணும்னா கண்டிப்பாக திருத்த வேலை திரவோ செஞ்சு அடுத்த லெவலுக்கு விற்கக்கூடிய, அதாவது இந்த கரண்டை வந்து குறைவாக எனர்ஜியில் வந்து குறைவாக உட்கொள்ளுது அந்த வீடுன்னு சொல்லி டெனோஸ்டிக் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டால் மட்டுமே நான் சொன்ன இந்த வகையான வீடுகள் வாடகைக்கு கொடுக்கவோ அல்லது விற்கவோ முடியும் என்றதை மறந்துடாதீங்க. அடுத்த விடயமா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடு விற்கிறதுக்கோ அல்லது ஒரு வீடு வாடகை கொடுக்கறதுக்கோ விளம்பரம் போடுறேன்டா கூட அந்த வீட்டின் உங்களுக்கு தெரிந்த வீடு ஒன்று வாங்குறதோ அல்லது விற்க போறீங்கன்னா எத்தனை ரூம் இருக்குது, என்ன விலை, எப்போ கட்டப்பட்ட ஆண்டு, இப்படி கொஞ்சம் விஷயங்கள் போடுவாங்க. அதோட இனி கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது இந்த தேப்பே இந்த டெனோஸ்டிக் வந்து நிச்சயமாக அந்த வீட்டோட சேர்த்து அதுவும் காட்சிப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல இருந்து சில இடங்களில் போடுறாங்க. ஆனால் இப்போ ஒரு தனிப்பட்ட ரீதியில் ஒரு இடத்தரகர் மூலமாக நீங்கள் ஒரு வீடை பிடிச்சாலோ அப்படி இப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் பார்க்கறது இல்லை. ஆனால் இனி வந்து கண்டிப்பாக அது சட்டத்தில் வந்திருக்குது. நிச்சயமாக நீங்கள் கொந்தரால சைன் பண்ணும் பொழுதோ, அதாவது வீடை நீங்கள் லொக்கேஷன் வாடகைக்கு வாங்கினாலோ அல்லது எடுத்தாலோ கண்டிப்பாக இந்த தேப்பே வந்து நிச்சயமாக வேண்டும். அது யார் மூலமாக போனாலும் அல்லது அது சட்டப்படி அது பிழை. இப்போ பாருங்க, இப்போ உங்களுக்கு அந்த தப்ளோவை காட்டுறேன், அந்த படத்தை காட்டுறேன். இந்த படத்தில் வந்து பாருங்க, ஆ அதாவது ஏ வந்து பச்சையில், அங்கால பி, அங்கால ஜி மட்டும் போகுது. ஓகே தானே? அப்போ நீங்கள் கண்டிப்பாக உங்களோட வீட்டின் தரத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. நான் முதல்ல சொல்லி கொண்டு வர மாதிரி இந்த தேப்பு பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டின் பெருமதியும் அதிகரிக்கும். ഇതിൻ്റെ தரம் குறைய குறைய, அதாவது அங்கால தே இ எஃப் ஜேக்கு எல்லாம் போகும் பொழுது அந்த வீடு எந்த பிரியோசனமும் இல்லை. அப்போ நீங்கள் எதிர்காலத்தில் யாரும் புது வீடு வாங்க போறேன்டாலோ அல்லது நீங்கள் ஒரு வாடகைக்கு வீடு எதுவும் வாங்க போறீங்களா என்றாலோ, அதுவும் குறிப்பாக நீங்கள் ஒரு சொத்தை வாங்குறீங்கள் என்றால், ஒரு பில்டிங்கையோ வீட்டையோ வாங்குறீங்கன்றா இந்த தேப்பே இல்லா வாங்குனீங்க ஆனால் அது பாரிய நஷ்டத்தில் முடியும். நீங்கள் திரவோ செஞ்சு அது உங்களுக்கு அதாவது வீட்டு திருத்த வேலை செஞ்சு அங்கால ஆ பே சேக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு எக்கச்சக்கமான யூரோக்கள் நீங்கள் செலவழிக்க வேண்டி வரும். அப்போ இது பார்க்காமல் நல்ல பழைய வீடுகளை தயவுசெய்து வாங்கிறாதீங்கோ. திரவோ செஞ்சு வேலை செஞ்சு செஞ்சு எல்லா பணமும் முடிஞ்சு போயிடும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்களே ஆனால் இப்போ நிறைய பேர் எங்கட மக்களில் பவியம், அதாவது தனி வீடுகள் வச்சிருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு கட்டின வீடு வச்சிருக்கணும், ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டு கட்டின வீடு வச்சுக்கணும், முதலாம் உலக யுத்தத்துக்கு முதல்ல வாங்கின வீடுகள், ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு வாங்கின வீடுகள், நாற்பதாம் ஆண்டு, நாற்பத்தஞ்சாம் ஆண்டு, எழுபதாம் ஆண்டு, எண்பதாம் ஆண்டு, இப்படி பல கிட்டத்தட்ட நூறு வருஷம் தாண்டின வீடுகளை கூட நிறைய பேர் வந்து விஷயம் தெரியாமல் நானும் வீடு வச்சிருக்கணும், நானும் பவியம் வீடு வச்சிருக்கணும்னு போய் பல சில வாங்கிட்டீங்க. நிறைய பேருக்கு உண்மையாக நீங்கள்லாம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு முதல் வாங்கின ஆட்களுக்கு இதுகள் இல்லை. இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்களே ஆனால் இந்த பழைய வீடுகளுக்கு அது தேப்பே வந்து இந்த டெனோஸ்டிக் வந்து ஜேயோ அல்லது அங்கே ஜட்லோ போய் நிற்கிறதோ தெரியாது. ரெண்டாவது மனிதர்கள் வாழ்றதுக்கு தகுதியை அற்ற மாதிரி தான் இப்போ அந்த வீடு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நிச்சயமாக நீங்கள் சொந்த வீட்டுக்காரனை நீங்கள் விற்காட்டியும் வாடகை கொடுக்காட்டியும் நிச்சயமாக உங்களோட வீட்டின் நிலையை தெரிந்து கொள்வதற்காக, உங்களோட வீட்டின் பெருமதியை தெரிஞ்சு கொள்வதற்காக நீங்கள் ஒரு இந்த தேப்பை கொண்டு நிச்சயமாக எடுங்கோ. எடுத்து ரொம்ப கீழே போச்சுதுண்டா உடனடியாக நீங்கள் அந்த வீட்டுக்கு நீங்கள் திருத்த வேலை செய்ய வேண்டும். பிறகு அரசாங்கத்தின் சட்டத்தின்படி அப்படியான வீட்டுக்குள்ளே இனி மக்கள் என்ன செய்யலாது, சொந்த வீடாக இருந்தாலும் வசிக்க முடியாது. திரவோ அதாவது திருத்த வேலை செய்துதான் வசிக்கலாம். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களோட வீடு அதிகமாக கரண்ட் என்ன செய்யுது, சாப்பிடுது. அப்போ அதிகமாக மின்சாரத்தை சாப்பிட்றபடியா, மின்சாரத்தை செலவழிக்கிறபடியால் அது நாட்டுக்கும் கூடாது, உங்களுக்கும் கூடாது. அப்போ நிச்சயமாக உங்களோட வீடுகளுக்கு ஒரு டெனோஸ்டிக் எடுத்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்ல. கொஞ்சம் பழைய வீடுகளை வச்சிருக்கிறார்கள். இதுல இருந்து இன்னும் ஒன்றை தெரிஞ்சு கொள்ளுங்க, எல்லாரும் சொந்த வீடு வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் பவியம் வச்சிருக்கிறாங்க, நானும் ஒன்று வாங்கணுமன்றதுக்காக போய் பழைய வீடுகளில் லட்சக்கணக்கான யூரோக்குள்ள போட்டு மாண்டு போடாதீங்க. இனி என்றாலும் தெரிஞ்சு கொள்ளுங்க, தேப்பே கண்டிப்பா பாருங்க. அதுக்குள்ள இப்ப நான் சொன்ன இந்த லெவலுக்குள்ள இருந்தால் மட்டும் வாங்குங்கோ. அல்லாட்டி வீடு இல்லாட்டி வாடகைக்கு இருந்தாலும் பரவாயில்லை, லட்சக்கணக்கு யூரோக்குள்ளே கொட்டி பழைய வீடுகளை வாங்கிட்டீங்களேனா திரும்ப அது திரவோ செய்து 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 பழசுகளை திரும்ப செய்ய செய்ய எங்கே என்றாலும் ஒரு பிள்ளை ஒன்று வரும். ஓகே தானே? அப்போ நீங்கள் செய்ய செய்ய அது காலம் ஃபுல்லாக என்ன செய்ய வேண்டியிருக்கும், செய்ய வேண்டிதான் அது வரும். அப்போ வீடு வாங்கும் பொழுது, சொந்தமாக வாங்கும் பொழுது இதை கருத்தில் கொள்ளுங்க. இது மாதிரியான வீடுகளை திருத்த வேலை செய்வதற்காக அரசாங்கம் வந்து, பிரெஞ்சு அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூவாயிரம் யூரோ வரை மக்களுக்கு மானியம் கொடுக்குது. அப்போ அது சம்பந்தமாக ஒரு தெளிவான வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு இனி நான் தரப்போகிறேன், இனி நான் வெளியிட போகிறேன். அது என்ன செய்ய வேணும், அது யாருக்கு தகுதியானார்கள், அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் இப்போ இந்த வீடியோ மாதிரி தெளிவான விளக்கத்தோடு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு செய்து நான் வெளியிடுவேன். அப்போ கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை தர வேணும். இதை பிடிச்சிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணுறது ஒரு ஆயிரம் ஒரு கொஞ்சம் பேர் தான். அதை விட நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்து உங்களுடைய ஆதரவை எனக்கு தந்தா இது மாதிரியான வாழ்க்கைக்கு தேவையான மிக மிக முக்கியமான வீடியோக்கள் நான் உங்களுக்கு தருவேன். நான் மினைக்கட்டு உங்களுக்காக வீடியோக்கள் செய்யும் பொழுது நீங்கள் மற்றவர்களை ஷேர் பண்ணி உங்களுடைய விருப்பங்களை உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தால் எனக்கும் இது ஒரு உந்து சக்தியாக இருக்கும். மென்மேலும் இது மாதிரியான நிறைய பயனுள்ள வீடியோக்களை என்னால் தரக்கூடியதாக இருக்கும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் மட்டுமில்லை, முழு ஐரோப்பிய நாடுகளிலையும் இந்த சூழல் மாசடைதல பூமியினுடைய பாதிப்புகள் எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக எல்லா நாட்டிலையும் சட்டங்கள் கொண்டு வந்துட்டார்கள். என்னுடைய வீடியோக்களை வந்து தமிழ் மக்கள் வந்து பிரான்ஸில் மட்டுமில்லை ஏனைய நாட்டில் வந்து பார்க்குறீங்க. அப்போ உங்களோட நாட்டில் உள்ள இந்த சூழல்கள் அங்கே இந்த சூழல்கள் என்ன மாதிரி இருக்குதுண்டு, அதாவது இதே மாதிரி வகைப்படுத்தப்பட்ட வீடுகளான்னு சொல்லி ஒரு தகவல்களை முடிஞ்ச வரைக்கும் கொமெண்ட்ஸில் தெரிவிச்சிங்களே ஆனால் எதிர்காலத்தில் இது சம்பந்தமாக தெரியாத மக்கள் சில நேரம் உங்களோட நாடுகளில் வசித்தால் அவர்கள் வீடு வாங்க போகும்பொழுது கொஞ்சம் என்றாலும் இது சார்ந்த அறிவுடன் போவார்கள்னு நான் நம்புறேன். அப்போ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு விடுங்க. என்னதான் வாங்க போனாலும் அந்த வீடு ஏஜென்சியும் எல்லாம் சொல்லுவாங்க, இருந்தாலும் அவங்க சொல்றதை விட வாங்க போறவர் ஒரு முழு அறிவோட போறது மிக மிக நல்லதாக இருக்கும். அப்போ முடிஞ்ச வரையும் ஏனைய ஐரோப்பிய நாட்டில் வாழ்ற மக்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த கொமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவிச்சு விட்டீங்களே ஆனால் அடுத்த மக்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.